வணக்கம், வாழ்க வளமுடன். மூத்த குடிமக்கள் மூத்த குடிமக்கள்னால் அறுபது வயதை கடந்தவர்களுக்கு சில குறிப்புகள்னு சொல்லி இப்போ சமீபத்தில் படித்தது. அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது வந்து, வயதானவர்கள் அதிகமாக பேச வேண்டும். அப்படி பேசினா கிண்டல் செய்வாங்களே என்ன சொன்னீங்கன்னா, மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஒரு வரமாக பார்க்க வேண்டும், நல்லதாக பார்க்கிறார்கள் அவர்கள். ஓய்வு பெற்றவர்கள், அதாவது மூ மூத்த குடிமக்கள் அதிகம் பேச வேண்டும் என்று மருத்துவர்கள் அழுத்தமாக கூறுகிறார்கள். ஏன்னா நினைவாற்றல் இழப்பை தடுக்கும் ஒரு வழின்னா அது மருத்துவத்தில் ரொம்ப கஷ்டம். அதிகம் பேசுவது தான் அதற்கு ஒரே வழின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மூத்த குடிமக்கள் அதிகம் பேசுவதால் குறைஞ்சபட்சம் மூன்று நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதிகமாக பேசுனா, ஒன்று, பேசுவது மூளையை செயல்படுத்துகிறது. ஏனெனில் மொழியும் எண்ணங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்கின்றன. குறிப்பாக விரைவாக பேசும்போது இது இயல்பாக சிந்தனையை விரைவுபடுத்துகிறது மற்றும் நினைவகத்தை மேம்படுத்துகிறது. பேசாத மூத்த குடிமக்களுக்கு ஞாபக மறதி ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஆனந்தமாக பேசுங்கள். இரண்டாவது, அதிகமாக பேசுவது மன அழுத்தத்தை, கவலையை போக்குகிறது, மனநோய்களை தடுக்கிறது மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. பெரும்பாலும் எதுவும் சொல்லாமல் எல்லாவற்றையும் இதயத்தில் அடைத்து வைத்து மூச்சு திணறல் மற்றும் அசௌகரிய உணர்வுகளை உணரும் உங்களுக்கு அந்த கஷ்டத்தை குறைக்கக்கூடிய வாய்ப்பு பேசுவதால் கிடைக்கிறது. அதனால் பேசுங்கள் இன்னும் முதியவர்களுக்கு சொல்கிறாங்க. மூன்றாவது, பேச்சு முகத்தின், மூளையின், இதயத்தின் சுறுசுறுப்பான தசைகளுக்கு பயிற்சி அளிக்கிறது, தொண்டைக்கு பயிற்சி அளிக்கிறது, நுரையீரலின் திறனை அதிகரிக்கிறது மற்றும் கண்கள் மற்றும் காதுகளை சேதப்படுத்தும் தலைச்சுற்றல் மற்றும் காது கேளாமை போன்ற உணர்விலிருந்து பலவிதமான ஆபத்துகளை குறைக்கிறது. இதை சம்மரைஸ் பண்ணி சுருக்கமாக சொன்னோம்னா, ஒரு ஓய்வு பெற்ற, அதாவது மூத்த குடிமகனாக அல்சைமர் நோயை தடுப்பதற்கான ஒரே வழி உங்களால் முடிந்தவரை பலருடன் பேசுவதும் சுறுசுறுப்பாக பழகுவதும் தான். இதற்கு வேறு பரிகாரம் இல்லை. அதிகமாக பேசுவது, கவலையின்றி சிரித்து புன்னகையுடன் இருப்பதும் தலை சிறந்த மருத்துவம். இந்த அதிகமாக பேசுவது மட்டுமில்லை, கவலையின்றி சிரித்து புன்னகையுடன் இருப்பது தலை சிறந்த மருத்துவம். இந்த மூத்த குடிமக்களுக்கு இந்த அல்சைமர் நோய்ங்கிறது வராமல் தடுக்கிறது என்கிறது அவங்கள சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்காகவும் நிறையா நிறையா பேசுங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது மனம் விட்டு பேசுங்கள், நண்பர்களுடன் பேசுங்கள், அப்படி ஒரு வாய்ப்பை உங்களுக்கு உள்ள ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம்னாலும் உங்களோட நட்பு வட்டம், மகிழ்ச்சி வட்டம் என்ன சொல்லக்கூடியவங்க கூட கலந்து பேசுங்க, நிறைய பேசுங்க. அப்படி பேசும்போது மன அழுத்தம் குறையும்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் பேசுங்க. வயதானவர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு சின்ன டிப் தான் இது, நிறைய பேசுங்கன்னு. ஏன்னா பலரை பார்த்தீங்கன்னா பேசுகிறதுக்கு கூட வீட்டில் யாரும் இல்லை, அவங்க கூட அந்த மாதிரி நிலைமையில் இருப்பாங்க. ஸோ அதனால் அவர்களுக்கு இந்த பதிவை அனுப்பிச்சு அல்சைமர் நோய் போன்ற ஞாபக மறதி நோய்கள்லாம் வராமல் இருக்கணும் ஏன்னா நிறைய பேசுங்கங்கிறத எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.